ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 9ஆம் திருமொழி. இது 10வது பாசுரம். உயர்வான பாசுரம் பாருங்க. செருவாளன் புள்ளாளன் மண்ணாளன் செருச்செய்யும் நாந்தகம் என்னும் உருவாளன் மறையாளன் ஓடாத படையாளன் விழுக்கையாளன் இரவாளன் பகலாளன் என்னையாளன் ஏழுலகப் பெரும் புறவாளன் திருவாளன் இனிதாக திருக்கண் வளர்கின்ற திருவரங்கமே. செருவாளன் புள்ளாளன் மண்ணாளன் செருச்செய்யும் நாந்தகம் என்னும் உருவாளன் மறையாளன் ஓடாத படையாளன் விழுக்கையாளன் இரவாளன் பகலாளன் என்னையாளன் ஏழுலகப் பெரும் புறவாளன் திருவாளன் இனிதாக திருக்கண் வளர்கின்ற திருவரங்கமே. செருவாளும் புள்ளாளன். செருவாளும்னா சண்டையில், இப்போ செருன்னா சண்டை, செரு அந்த சண்டைக்கு எப்பயும் தயாராக இருக்கிற புள்ளாளன் அப்படின்னு கருடனை தனது வாகனமாக கொண்டவன். பெரிய திருவடி எப்பயுமே சண்டைக்கு தயாராக இருப்பார், அதை சொல்கிறார். மண்ணாளன் இந்த உலகத்தை ஆள்கின்றவன். செரு செய்யும் நாந்தகம் என்னும் உருவாளன். பெருமாள்கிட்ட இருக்கிற ஒரு வாள், அதனுடைய வாளினுடைய பேர் நாந்தகம். அதுவும் சரி செய்யும், நல்லா சண்டை போடும், சரி செய்யும், சண்டை போட்டு வெற்றியை கொடுக்கும். ஆனால் சரி செய்யும் நாந்தகன் என்னும் உருவாளன், ஒரு வாளன், ஒரு வாளை உடையவன் அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் மறையாளன், வேதத்தில் பேசப்படுகின்றவன். ஓடாத படையாளன், எப்பொழுதும் ஜெயிக்காமல் திரும்பி வர மாட்டான், அப்புறம் சண்டை போடாமலும் திரும்பி வர மாட்டான். புரியுதுங்களா? ஓடாத படையாளன், அவன்கிட்ட இருக்கிற படையை வச்சுட்டு எப்பயும் ஜெயிக்க முடியும் அவனால். ஆகையினால எந்த யுத்தத்திலிருந்தும் ஜெயிக்காமல் திரும்பி வரமாட்டான் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஓடாத படையாளன் விழுக்கையாளன், குடைவள்ளல், கேட்டதை கொடுப்பான் சுவாமி, அவன் ஒரு கற்பக விருட்சம். விழுக்கையாளன் இரவாளன் பகலாளன். உணவுல ராத்திரி பகல்னு அர்த்தம் சொல்லியிருக்கார். நம்ம இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கோம், காலஸ்வரூபியாக இருப்பவன் இரவாளன் பகலாளன் என்னையாளன், என்னை ஆண்டு கொண்டிருப்பவன். ஏழுலகப் பெரும் புறவாளன். தமிழில் இந்த காலத்தில் நம்ம என்ன படிக்கிறோம், பேட்ரன் அப்படின்னு. பேட்ரன்னா அதனுடைய எல்லாத்தையும் கண்காணிச்சுப்பான், எல்லா விதத்திலும் அந்த இதற்கு ஒரு சிஸ்டத்துக்கு உதவி செய்வான். அந்த ஏழு உலகப் பெரும் புறவாளன், இந்த ஏழு உலகமும் தன்னுடைய காரியத்தை செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்பவன் புறவாளன்.
அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏழுலக பெரும் புறவாளன் திருவாளன், முக்கியமாக அவன் ஸ்ரீயப்பதி, லக்ஷ்மியினுடைய கேள்வன். இனிதாக திருக்கண் வளர்கின்ற, ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக தூங்கின்றிருக்கிற இடம், கண் துயில்கின்ற இடம் திருவரங்கமே அப்படின்னு பாட்ட முடிக்கிறார். பாசுரம் படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். செருவாளன் புள்ளாளன் மண்ணாளன் செருச்செய்யும் நாந்தகம் என்னும் உருவாளன் மறையாளன் ஓடாத படையாளன் விழுக்கையாளன் இரவாளன் பகலாளன் என்னையாளன் ஏழுலகப் பெரும் புறவாளன் திருவாளன் இனிதாக திருக்கண் வளர்கின்ற திருவரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.